வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 4/8/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இந்த டைமுக்கு ஏன் வீடியோ போகிறேன்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் எப்போவுமே மிளகாய் விலை வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இரவு 9 மணி 9:30 மணி ஆகுங்க. அதுக்கப்புறம் எடிட் பண்ணி வீடியோ போகிறனால உங்களுக்கு 10:30 மணிக்கு அப்டேட் போடுறேங்க. நீங்கள் ஏர்லி மார்னிங் நீங்கள் பார்க்குற அப்படின்னா பார்த்துக்கலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட சாகோ தக்காளி 450 60க்கும், மதன் தக்காளி 350 to 400 ரூபா வரைக்கும், ஓவராலாக 350 to 450. ஒரு சில பந்தல் தக்காளி 10 ரூபா முன்ன பண்ண போயிருக்கலாங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில். மிளகாய் விலை பார்த்தீங்கன்னா சற்று விலை உயர்வுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நீடிக்குமா கேட்டால் கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நாளைக்கு கண்டிப்பாக இந்த விலை இருக்குது, நாளைக்கு குறையறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. உருண்டை மிளகாய் ஒரு கிலோ 70 ரூபாய்க்கும், புதிய சம்பா ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், பழைய சம்பா 35 ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் மிளகாய் 35க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் ஒரு கிலோ 33க்கும், பஞ்சு கோழி அவரை 25க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு கடந்த 2 மாதம் 10 ரூபா, 8 ரூபா, 15 ரூபா இதுக்குள்ளே தான் மாறி மாறி ரொட்டேஷன் வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11 ரூபாய்க்கு வந்து பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் 28 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 40, 42, 45 கூட ஒரு ஸ்லைட் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி போயிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 25 to 35 ரூபா வரைக்கும் தெளிவாக இருந்தால் வாங்குறாங்க. இன்னும் கொஞ்சம் காய் பெஸ்ட்டாக இருந்தால் 38, 40ங்க கூட எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 16 to 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 130க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 100க்கும், பல்லு பூண்டு 80 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சிம்ரன் அண்ட் பவானி பார்த்தீங்கன்னா சிம்ரன் 15 ரூபாயிலிருந்து 33 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிரும்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 18 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய்ங்க, செடி கரும்பு மரம் 3 டைப் வருதுங்க. எல்லாமே நீங்கள் முருங்கைக்காய் இறக்குங்க. மரத்துக்காய் 6 ரூபாய்ங்க, கரும்பு முருங்கை 8 ரூபாய்ங்க, செடி முருங்கை 9 ரூபாய்ங்க. முருங்கைக்காய் வந்து ரொம்ப ரொம்ப இன்றைக்கி படு மோசமான நிலைங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 25 to 35 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க, பந்தல் சுரை 20 ரூபாய்ங்க, பேப்பர் சுரை 12 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லத்தில் பார்த்தீங்கன்னா கட்டு 6 ரூபா, 7 ரூபா, 8 ரூபா, கட்டுன்னு சைஸிற்கு ஏற்ப 5 to 8 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் வெண்டங்காய் வந்து விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. கோவக்காய்ங்க, கோவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 53 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 60 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 25க்கும், குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ புடலங்காய் 20 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்து கொத்தவரங்காய்ங்க. இது வந்து சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 16 ரூபாயிலேருந்து 27 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 12 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் அதே மாதிரி தானுங்க, 10 ரூபாயிலிருந்து 16 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை பாருங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நாற்றுக்கள் நம்மிடம் தரமான முறையில் எடுத்துக்கலாங்க. இது வந்து திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில் நர்சரி வச்சுக்கிறேங்க. ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரின்னு சொல்லி அனைத்து விவசாயிகளும் பார்த்து.